இலங்கை சிறையில் உள்ள மீனவர்களையும் விசைப்படகையும் மீட்க வலியுறுத்தி ராமேஸ்வரம் அடுத்த தங்கச்சி மடத்தில் மீனவர்கள் இரண்டாவது நாளாக உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இது தொடர்பான தகவல்களை செய்தியாளர் கார்த்திகிடம் கேட்கலாம். கார்த்திக், ஒருபுறம் கொழும்புல பேச்சுவார்த்தை நடைபெற இருக்குது. இந்த நிலையில இரண்டாவது நாளாக தங்கச்சி மடத்துல மீனவர்கள் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டு இருக்கிறாங்க. விவரங்கள் என்ன?
தமிழக கடலோர பகுதியிலிருந்து மீன்பிடிக்க செல்லும் தமிழக மீனவர்களை இலங்கை கடற்படை தொடர்ச்சியாக தாக்குதல் நடத்துவதும் சிறைப்பிடிப்பதும் போன்ற சம்பவங்கள் வந்து தொடர்கதையா இருக்கு. நிலை பாத்தீங்கன்னா ராமேஸ்வரம் மீனவர்கள் 5 பேரை சிறைப்பிடித்த இலங்கை கடற்படை படகோட்டி 3 பேருக்கு 6 மாத சிறை தண்டனையும், இரண்டாவது முறையாக மீன்பிடித்த குற்றச்சாட்டுக்காக ஒரு மீனவருக்கு 1 ஆண்டு சிறை தண்டனையும் மற்றொரு மீனவருக்கு 2 ஆண்டு சிறை தண்டனையும் விதித்து இலங்கை சிறையில் அடைச்சிருக்காங்க. இதை கண்டிச்சு ராமேஸ்வரம் மீனவர்கள் கடந்த 8 நாளாக போராட்டத்தில் ஈடுபட்டு வராங்க. அதாவது 8 நாளுக்கு மேலாக ராமேஸ்வரம் மீனவர்கள் வந்து மீன்பிடிக்க கடலுக்கு செல்லாமல் படகெல்லாம் கரையோரம் நங்கூரமிட்டு நிறுத்தியிருக்காங்க. இதன் காரணமாக 10,000க்கும் மேற்பட்ட மீனவர் வந்து வேலையிழந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இலங்கை அரசுக்கும் மத்திய அரசுக்கும் எதிர்ப்பு தெரிவித்து படகுல கருப்பு கொடி கட்டி தன் போராட்டத்தை வெளிப்படுத்தி வராங்க. மேலும் வந்து பாத்தீங்கன்னா ராமேஸ்வரம் மீனவர்கள் பேரணியாக ராமநாதபுரம் ஆட்சியர் அலுவலகம் நோக்கி செல்லும் போது மாவட்ட ஆட்சித்தலைவர் பாமல்லா அவங்களை தடுத்து நிறுத்தி இனி வரும் காலங்களில் இந்த பிரச்சனையை தடுத்து நிறுத்தப்படும் கோரிக்கை தடுத்து நிறுத்தப்படும் தெரிவித்த அடிப்படையில் போராட்டத்தை கைவிட்டாங்க. போராட்டத்தை கைவிட்ட போதும் இலங்கை சிறையில் உள்ள அந்த மீனவர்கள் வந்து விடுதலை செய்ய இலங்கை அரசு நடவடிக்கை எடுக்கல. இதை கண்டிச்சு பாத்தீங்கன்னா ராமேஸ்வரம் மீனவர்கள் உண்ணாவிரத போராட்டத்தை நேற்று துவங்கி இன்று வரை இரண்டாவது நாளாக நீடிக்கிறது. இந்த உண்ணாவிரத போராட்டத்தை பாத்தீங்கன்னா 500க்கும் மேற்பட்ட மீனவர்கள் கலந்துருக்காங்க. இவங்களுக்கு ஒற்றை கோரிக்கை என்னவென்றால் இலங்கை சிறையில் உள்ள இந்த 5 மீனவர்களை விடுதலை செய்ய வேண்டும் கோரிக்கை வச்சிருக்காங்க. இதன் அடிப்படையில் பாத்தீங்கன்னா இந்த வந்து ஏராளமான மீனவர்கள் இந்த உண்ணாவிரத போராட்டத்தில் கலந்துருக்காங்க. மேலும் இன்று 3 மணி அளவில் கொழும்புல இந்திய மற்றும் இலங்கை அதிகாரிகள் கலந்து கொண்டு இந்த 5 மீனவர்கள் விடுதலை சம்பந்தமான ஒரு ஆலோசனை கூட்டம் நடைபெற இருக்கு. இந்த கூட்டத்தில் தான் தெரிய வரும் மீனவர் விடுதலை செய்ய போறாங்களா இந்த தகவல் தெரிய வரும். இருந்த போதிலும் இன்னைக்கு பாத்தீங்கன்னா தங்கச்சிமடத்துல இரண்டாம் நாளாக ராமேஸ்வரம் மீனவர்களும் போராட்டம் தொடருது. இவங்களின் ஒற்றை கோரிக்கை என்னவென்றால் இலங்கை சிறையில் உள்ள அந்த 5 மீனவர்களை விடுதலை செஞ்சால் மட்டுமே தங்களது போராட்டம் கைவிடப்படும் என்பதே மீனவர்களின் கோரிக்கையாக உள்ளது.
நன்றி கார்த்திக் தற்போதைய விவரங்களுக்கு.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.